ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட Ms. Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தியோட இரண்டாம் நாள் பூஜையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ Day 2 vlog-ஐ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ Day 2ல் நம்ம விநாயகருக்கு என்ன வச்சு படைச்சோம், ஸோ எப்படி நம்ம சாமி கும்பிட்டோங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து விநாயகருக்கு வந்து பழம் எல்லாமே படைச்சிட்டேன். அப்புறம் வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து செம்பருத்தி பூ வச்சு கட்டியிருந்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் விநாயகருக்கு இப்போ இந்த பூ போட்டால் சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் செம்பருத்தி பூ வச்சு கட்டின பூவை வாங்கிட்டு வந்துட்டேன். Day 2ல் என்ன நம்ம பிரசாதம் வச்சு படைக்கலான்னு சொல்லிட்டு நானும் யோசித்தேன். சரி, இன்னைக்கு சிம்பிளாக முடிச்சிடலாம் Day 2ல் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தேன். லட்டு வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து பூரி தான் வச்சேன். பூரி ஸ்ரீகண்ட் தான் வச்சு விநாயகருக்கு வந்து நம்ம படைக்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய.
Day 2ல் வந்து சாமிக்கு நம்ம வந்து நல்லபடியாக சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ Day 2 தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் Day 3, Day 4, Day 5ல இருக்குது. ஸோ அதனால் வீடியோ வந்து தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து Day 3 vlog, Day 4, Day 5ன்னு சொல்லிட்டு Day 10 வரைக்கும் வரும் வீடியோஸ். ஸோ நம்ம சாமிக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரசாதம் வச்சு படைச்சி சாமி கும்பிட போகிறோம்.
இந்த கரத்தனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.